Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஹெல்தியான ஒரு யூனிக் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு டீயோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் சூடாக இருக்குது. 250 கிராம் முழு பாசிப்பருப்பு இதை போட்டுடலாம். கருகாமல் மணம் வர அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கலாம்.
பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு நல்லா மணம் வருது. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டலாம். 3/4 ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இந்த பருப்போடையே சேர்த்து உப்பு நல்லா பிடிக்கும்.
2 ட்ராப் விளக்கெண்ணெய் விட்டுக்கோங்க. பருப்பு சீக்கிரம் வேகும், வெளியே பொங்கி ஊற்றாது. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
குக்கர் மூடி போட்டுடலாம். 3 விசில் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
குக்கர் 3 விசில் வந்துருச்சு. ஏர்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப கொள்ளைய வேகக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சம் இருக்குது. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம்.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டலாம்.
கடுகு உளுந்து வெடிச்சிருச்சு. இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். 100 கிராம் சின்ன வெங்காயம் நான் தோல் உரித்து முழுசாக போடுறேன். நான் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டினா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்து கூட போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம்.
10 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
100 கிராம் கேரட் திருகி வச்சிருக்கிறேன், இதை போட்டலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயத்துக்கு கூட இந்த கேரட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்போட உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த கேரட்டுக்கும் வெங்காயத்துக்கும் மட்டும் அரை ஸ்பூன் உப்பு போட்டலாம். வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற பாசிப்பருப்பு தண்ணியோட ஊற்றிடலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ தண்ணியெலாம் வற்றி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் கார்ன் சிப்ஸு இது கருகாமல் பொரிச்சு எடுத்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா பொரிஞ்சிரும். இப்போ எல்லா பக்கம் பொரிஞ்சிச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாசிப்பருப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் டீயோட சேர்த்து சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த சுண்டலோட மேலே கொஞ்சம் கேரட்டும் கார்ன் சிப்ஸும் சேர்த்து போட்டால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.